இன்றைய தினம் 2024ஆம் ஆண்டிற்கான ஒளி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். வருடா வருடம் இந்த காலப்பகுதியிலே நாங்கள் ஒளி விழாவை கொண்டாடி வருகின்றோம். இதை அனைத்து மாணவர்களும் இணைந்து சரஸ்வதி பூசை ஒளி விழா இரண்டிற்கும் சமனான இடம் கொடுத்து நடாத்தி வருவது எங்களுடைய மரபு. இன்றைய இந்த நிகழ்விலே பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வணக்கத்துக்குரிய பிதா டியூக் வின்சென்ட் அவர்களே, மற்றும் சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற போதகர் ஜோதி சொரூபன் அவர்களே, மற்றும் கௌரவ விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அருள் சகோதரி மேரி சயந்தி அவர்களே, இன்று பதில் அதிபராக கடமையாற்றி கொண்டிருக்கின்ற ஏப்ரஹாம் மிஸ் அவர்களே, மற்றும் உதவி அதிபர்களே, ஆசிரியர்களே, எங்களுடைய இளைப்பாறிய எமது ஆசிரியர் நாகராஜா சார் அவர்களே, மாணவர்களே, அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். ஒளி விழாவினுடைய தாற்பயம் நாங்கள் அனைவரும் அறிந்தது. காரிருள் சூழ்ந்த ஒரு பிரதேசத்திலே அல்லது ஒரு பகுதியிலே அல்லது எங்களுடைய மனதிலே பேரொளியை ஏற்படுத்துகின்ற ஒன்றாக இந்த பாலன் பிறப்பு அமைந்திருக்கின்றது. அது ஒரு சிம்பிளாக, அதாவது ஒரு குறியீடாக அவ்வாறு குறிப்பிட்டாலும் இதிலே பல விடயங்கள் ஆழ்ந்து இருக்கின்றன. இதை எங்களுடைய வணக்கத்துக்குரிய பிதா மற்றும் போதகர் அவர்கள் மிக சிறப்பாக குறிப்பிடுவார்கள். இருந்தாலும் இந்த பெத்தலகேம் என்ற இடத்தை தெரிவு செய்யப்பட்டதும் அந்த தீவன தொட்டியிலே பாலன் பிறந்ததும் மிக சிறப்பான ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லப்படுகின்றது. பெத்தலகேம் என்பது ஒரு அப்பத்தினுடைய வீடு என்ற ஒரு பொருள்படுகிறதாக சொல்லப்படுகிறது. தீவன தொட்டி என்பது எங்களுக்கு தெரியும், ஒரு மந்தையிலே பசுக்களுக்கு உணவளிப்பதற்கான ஒரு இடம் தீவன தொட்டி. அதிலே இருக்கின்ற தீவனம் அந்த பசுக்களுக்கு உணவாக பயன்படக்கூடியது. அதே போன்று எங்களுடைய உலகிலே இருக்கின்ற உயிர் அல்லது ஜீவராசிகள் அனைவற்றிற்கும் ஒரு உணவை அல்லது போசாக்கை வழங்குவதற்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒன்றாக அது கருதப்படுகின்றது. அங்கே இருக்கின்ற தீவனம் எங்கள் அனைவருக்குமான ஒரு உணவு, அனைவருக்கும் தேவையான ஒரு உணவு. அந்த உணவாக அந்த பாலன் தன்னை அங்கே காட்டுவதற்காக அவ்வாறு பிறந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. அதோடு இன்னும் ஒன்று சொல்லப்படுகின்றது, ஏன் அந்த பெத்தலகேம் என்ற இடத்தை தெரிவு செய்தார்?
ஒரு நகரத்திலே வசதியான இடத்திலே வசதியான மக்கள் மத்தியிலே அவர் பிறந்திருக்கலாம். அவ்வாறு இல்லாமல் ஒரு பின்தங்கிய இடத்திலே ஒரு விருப்பத்திற்குரிய மக்கள் வாழாத ஒரு பிரதேசத்திலே அல்லது விருப்பத்திற்குரிய அல்லது மற்றவர்களால் விரும்பப்படாத ஒரு பிரதேசத்திலே அவர் பிறந்திருக்கின்றார். ஏனென்றால் அங்கே அவருடைய தேவை அதிகமாக இருக்கிறது. அங்கே அவருடைய வருகை மிக எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த இடத்திலே அவருடைய பிறப்பு இருக்கின்றது. இது எங்களுக்கு பல செய்திகளை குறிப்பிடுகின்றது. மாணவர்களாகிய நாம் எப்பொழுதும் மற்றவர்களை மதிக்கக்கூடியவர்களாக, மற்றவர்களை விரும்பக்கூடியவர்களாக, அவர்களை மதித்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய பக்குவமுடையவர்களாக இருக்க வேண்டும். எங்களுக்கு ஒன்று தேவை இருந்தாலும், எங்களுக்குரிய ஒரு பொருளாக இருந்தாலும், எங்களுடைய தேவையை தவிர இன்னொருவருக்கு அந்த தேவை அதிகமாக இருந்தால் அதனை நாங்கள் கொடுக்கக்கூடிய பக்குவமுடையவர்களாக இருக்க வேண்டும். இதனையே இயேசு தன்னுடைய வாழ்நாள் முழுவதிலுமே காட்டியிருக்கின்றார். ஆகவே இந்த ஒளி விழா என்பது மிக பல விடயங்களை எங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கின்றது. அதனை நாங்கள் உணர வேண்டும், அதன்படி நாங்கள் ஒழுக வேண்டும். இன்றைய நாளை அதற்காக நாங்கள் அர்ப்பணித்து இதற்கு பின்னால் வருகின்ற நாட்களை அதற்காக நாங்கள் எங்களை பயணம் செய்கின்ற ஒரு நாளாக கருதப்பட வேண்டும். அதைத்தான் நாங்கள் இந்த ஒளி விழா சிறக்க வாழ்த்தி இங்கு வருகை தந்த விருந்தினர்கள் அனைவரையும் வரவேற்று என்னுடைய தலைமை உரையை முடிக்கிறேன். நன்றி.